சிவபெருமானின் மகளான அசோக சுந்தரியின் பிறப்பு. சிவபெருமானும் பார்வதி தேவியும் அழகிய பூந்தோட்டமான நந்தனவனத்தில் உலா சென்று கொண்டிருந்தபோது, அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் மரமான கல்பவிருட்சத்தை கண்டனர். தீய சக்திகளை எதிர்த்து போரிட சிவன் கைலாச மலையிலிருந்து வெளியே செல்லும் போது பார்வதி அடிக்கடி தனிமையாக உணர்கிறாள். எனவே அவள் கல்பவிருட்சத்திலிருந்து ஒரு மகளை பெற விரும்புகிறாள். அந்த ஆசை நிறைவேறுகிறது. பார்வதிக்கு ஒரு மகள் பிறந்தாள். அவளுக்கு அசோக சுந்தரி என்று பெயர் சூட்டினாள். அதில் அசோகா என்றால் துக்கமில்லாதவள் என்றும், சுந்தரி என்றால் அழகானவள் என்றும் பொருள். விநாயக பெருமானின் தலையை சிவன் வெட்டியபோது அசோக சுந்தரி அங்கு இருந்ததாக நாட்டுப்புற கதைகள் கூறுகின்றன. தந்தையின் செயலால் பயந்து போனவள் உப்பு மூட்டைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். பின்னர் அவளது தந்தை அவளை சமாதானம் செய்து இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தார். இதனால் அசோக சுந்தரியின் பெயர் உப்புடன் இணைந்தது.